அண்மைச் செய்தி, சென்னை ஈசிஆரில் காதலன் காதலி இருவரும் பலியாக இருக்கிறார்கள். சினிமா பாணியில் காதலி விபத்தில் பலியானதும் பேருந்தில் பாய்ந்து காதலன் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்கிட கேட்கலாம். ராமச்சந்திரன் வணக்கம். இருவரின் விவரம் என்ன? இந்த சம்பவம் தொடர்பான மேலும் தகவல் என்ன?
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த சின்ன குளம்பாக்கம் சின்ன குளம்பாக்கத்தில் உள்ள ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியில் பிஇ இறுதி ஆண்டு படித்து வருபவர் யோகேஸ்வரன். அதே வகுப்பில் படித்து வரும் மாணவி சபரீனா. இருவருக்கும் வயது சுமார் இருபது இருக்கும். இருவரும் இன்று விடுமுறை தினமான இந்த சனிக்கிழமை அன்று மாமல்லபுரத்துக்கு மாமல்லபுரம் நோக்கி சுற்றுலா வந்து கொண்டிருந்தனர். அப்பொழுது பூஞ்சேரி என்ற இடத்தில் மாமல்லபுரம் நுழைவாயில் பகுதியை கடக்கும் போது புதுச்சேரியில் சென்னை நோக்கி சென்ற அரசு புதுச்சேரி மாநில அரசு பேருந்து ஒன்று இருசக்கர வாகனத்தின் மீது மீது மோதியது. இதில் சபரீனா வந்து சாலையில் விழுந்தார். சாலையில் விழுந்த அந்த அந்த பேருந்து சக்கரத்தில் சிக்கி தலை நசுங்கி சம்பவ இடத்துல உயிரிழந்தார். அப்பொழுது தனது காதலி இறந்த துக்கத்தை தாங்காமல் கதறி அழுத யோகேஸ்வரன் அங்கிருந்து சுமார் இருநூறு மீட்டர் தூரத்துக்கு ஓடினார். ஓடிய பிறகு அங்கே நின்று உடனடியாக அவருடைய சபரிமாவின் பெற்றோருக்கு செல்போன் மூலம் தகவல் தெரிவித்தார். உங்களது மகள் என்னுடன் வந்தனர், சாலை விபத்தில் இறந்து விட்டார் என்று கூறிவிட்டு பின்னர் சென்னையிலிருந்து புதுச்சேரி நோக்கி சென்ற அதிவேகத்தில் சென்ற வாகனத்தின் மீது பாய்ந்தார். பாய்ந்த போது அதே இடத்தில் சம்பவ இடத்தில் தூக்கி வீசப்பட்டு யோகேஸ்வரன் உடல் நசுக்கி உயிரிழந்தார். பின்னர் இந்த விபத்து குறித்து தகவல் வந்த மாமல்லபுரம் போலீசார் இருபது இருபது உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அந்த சம்பவம் நடந்த இடத்தில் இருசக்கர வாகனம் தூள் தூளாக நொறுங்கி காணப்பட்டது. இது இந்த இந்த விபத்தை கூட இருவரின் பெற்றோருக்கு மாமல்லபுரம் போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர்.
விபத்து தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராமச்சந்திரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.